ஹாய் மக்களே, மாட்டுப்பொங்கல். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. அப்படி என்ன நடந்துச்சு, இந்த வீடியோவில் என்ன நடக்குன்றதை ஃபுல்லாக பாருங்கள். Hi guys, these boys from Brinji Kuruma, welcome to our channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க போகலாம்.
மாட்டு பொங்கல் இன்னைக்கு. ஸோ ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. திருச்சியில் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு மன்னார்குடி போய் அங்கே ஒய்ஃபு அத்தையெல்லாம் பிக்கப் பண்ணிட்டு திருத்துறைப்பூண்டியில் கிராமத்துக்கு நம்ம தாத்தா ஊருக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சாமேஸ்வரம் போயிட்டு எட்டுக்குடி முருகனை பார்த்துட்டு வந்தோம். நேற்று நைட்டு வீட்டுக்கு வந்தது ஒரு ஒன்றரை. ஸோ செம்ம டயர்டு, தூங்கியாச்சு. சரி காலைல எழுந்திரிச்சு ஏதாவது பிளான் பண்ணலான்னு பார்த்தோம்னா ஒன்றும் பண்ண முடியல. வீடியோ எடிட்டிங்கில் உட்காந்தாச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கிடையில நிறைய பிளான் வந்துச்சு. திருமணஞ்சேரி போகலாம், பேர் என்ன திருநாகேஸ்வரம் போகலாம், அப்படி இப்படின்னு திருவையாறு போகலாம். எதுவுமே செட் ஆகலை. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு போகிறோம். ஸோ மாட்டுப் பொங்கல்னாலே என்னோட கான்செப்ட் படி வீட்டில் பொங்கல் வச்சுட்டு நம்ம கிராமத்தில் போய் பொங்கலை செலிப்ரேட் பண்ணிட்டு அண்ட் நெக்ஸ்ட் திருப்பி திருச்சி வந்துட்டு ஒரு மதியத்துக்கு மேலே சிதம்பரத்துக்கு கிளம்புவேன். Because மாட்டு பொங்கலும் காணு பொங்கலும் அங்கே தான் எப்பயுமே கொண்டாடுறோம். ஸோ இந்த வருஷமும் அதே பிளான் தான். எதுக்குடா அப்படி அலையிறான், எதுக்குடா அப்படி செலவு பண்ணுறான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸோ பொங்கல் தான் இம்பார்ட்டண்டான ஃபெஸ்டிவல் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணாமல் எதை செலிப்ரேட் பண்ணுறது? வாங்க. பட் கரெக்டாக நான் சமயபுரம் பைபாஸில் இருக்கேன். இங்கேருந்து ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர். ஸோ இடையில எங்கேயாவது தூக்கம் வந்து நிப்பாட்டினா அங்கே நம்ம பார்க்கலாம். ஸோ நாளைக்கு இந்த வீடியோ கண்டினியூ ஆகும். சிதம்பரம் போனதுக்கப்புறம் கண்டினியூ ஆகும்.
அதான் புதுசாக போட்ட பைபாஸ், அதில் தான் வழக்கமாக போயிட்டுருக்கோம். வாங்க வியூ பாருங்க. நேற்று இந்த தஞ்சாவூர் டு மன்னார்குடி போகிற வழியெல்லாம் வாசலில் அழகாக அடுப்பு கட்டி பொங்க பானை வச்சு நல்லா செமையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சிட்டி லைஃபுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி யாராவது சிட்டியில் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள். சிதம்பரத்துலேயும் அது மாதிரி நிறைய இடத்துல பண்ணுவாங்க. பட் அது ஒரு நல்ல ட்ரெடிஷ்னலான அது. இப்போ டைம் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. நம்ம இப்போ ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணி வச்சு இந்த புது பைபாஸில் போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு ஆறரைக்குள்ளே அது இருட்டுறதுக்குள்ளே சன்செட் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஜெயங்கொண்டம் தாண்டிடணும். ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே சிதம்பரம் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். Because night சாப்பாடு அங்கே வீட்டு சாமின்னு ஒன்று கும்பிடுவாங்க, வேற மாதிரி இருக்கும். இலையில உப்புல ஆரம்பித்து முட்டை, மீன், கருவாடு, கறி, மட்டன், சிக்கன், முருங்கைக்கீரை, நீ எல்லாம் பார்க்கலாம். ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட்டு எல்லாம் இருக்கும். ஸோ அங்கே நம்ம நைட்டு டிஃபனுக்கு, சாரி நைட்டு மீல்ஸுக்கு போயிட்டு அங்கேயும் நம்ம பார்ப்போம். அண்ட் then இடையில எங்கேயாவது தூக்கம் வந்துச்சுன்னா அங்கேயும் அஃப்கோர்ஸ் நிப்பாட்டி தான் ஆகணும். அகைன் சொன்ன மாதிரி one forty kilometre non stop driving பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நாளைக்கு காலைல வேறு அங்கேருந்து வேறு கிளம்பணுமா. அங்கேருந்து ஒரு பிளான் இருக்குது. எத்தனை மணிக்குன்னா விடிய காலைல ஒரு மணிக்கு வண்டி வருமா. நம்ம அந்த வண்டியில் ஒரு மணிக்கு இருக்கணுமா. ரெண்டு மணிக்குள்ளே வண்டி எடுத்தால் தான் நம்ம நெக்ஸ்ட் ட்ரிப்பை கண்டினியூ பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு பிளான், அங்கே இருக்கிற ரிலேட்டிவ்லாம் சேர்ந்து. ஸோ அதையும் பார்ப்போம் வாங்க மக்களே. நம்ம பிளான் பண்ண மாதிரி ஜெயங்கொண்டம் வந்துட்டோம். மணி அரௌண்டு சிக்ஸ் தேர்ட்டி, ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பிளான் பண்ண மாதிரி ஒரு எட்டு மணிக்குள்ளே சிதம்பரம் ரீச் ஆயிடலாம். தூக்கம் எதுவும் வரல. ஸோ நம்ம டீக்கல்லாம் நிப்பாட்டல, நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட்டு சிதம்பரம் எப்போ ரீச் ஆகிறோம்னு பார்ப்போம். மணி இப்போ கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. ஐஸ் மணி செவன் தேர்ட்டி தான் ஆகுது. நம்ம சிதம்பரம் ரீச் ஆயிடுச்சு நான் ஸ்டாப்பாக வண்டி ஓட்டி. ஸோ நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட வேண்டியதுதான். Thank you for வாட்சிங்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், பார்த்தீங்களா இலையில எல்லாமே இருக்குது. சாரி, இலையில தட்டில் மீன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கறி குழம்பு, முருங்கைக்கீரை, முட்டை. விடிய காலைல ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு வேன் வரும். நம்மளாம் சேலம் போய் ஏற்காடு போகலான்றது பிளான். ஆனால் அங்கே நடந்ததே வேறு. கரெக்டாக ஒன்றரை மணிக்கு வண்டி வந்துச்சு. என்னோடய சித்தி பையன், அதாவது என் தம்பி, தெரியாத்தனமாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி விபத்தாயிடுச்சு. ஸோ அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நாங்கள்லாம் ஜிஹெச்சில் தான் இருந்தோம். பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட் நடந்து இன்னையோட ஃபோர் டேஸ் ஆச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கான் தம்பி. ஆனால் அன்னைக்கு நைட்டு நாங்கள் ரொம்ப பதறிட்டோம், பயந்துட்டோம். ஸோ என்ன தான் சொந்தக்காரங்க வேணாம், சொந்தக்காரங்க சரியில்லை, சொந்தக்காரங்கனால இப்படி தான் நம்ம ஸ்டேட்டஸ் ஸ்டோரிஸ்னு போட்டாலும், ஆனால் அன்றைக்கி நைட்டு ஃபுல் சப்போர்ட்டாக எங்கள் கூட இருந்தது எங்கள் சொந்தக்காரங்க தான். பனின்னு கூட பார்க்காம, பிளான் கேன்சல் ஆகிடுச்சுன்ற வருத்தம் இல்லாமல் எல்லாருமே அழுத மூஞ்சோட உட்காந்துருந்தாங்க. ஸோ இதான் நாங்கள். Thank you.